வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இன்றைக்கு ஒரு அருமையான வீடியோ. என்னென்னு சொன்னால், இந்த டிட்வா புயலால் ஏற்பட்ட மழையும் அதால் ஏற்பட்ட எங்களோட வயலில் ஏற்பட்ட பாதிப்பும் அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, தண்ணியில் மிதந்ததும் அதுக்கு பின்னுக்கு ஒன்றும் இல்லாமல் போனதும் அப்படியே முழுக்க வீடியோவாக இருக்குது. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மழையால் வந்து என்னென்னு சொன்னால், எங்களோட குளத்தில் வந்து மொத்தம் எங்களோட குளத்தில் வந்து ஒரு சின்ன பாதிப்பு ஒன்றுனா, தண்ணியை வந்து தண்ணி அதிக அளவால் பாஞ்சதால் ஒரு கட்டு பகுதி உடைச்சதால தான் பிரச்சனையே.
முத்தையங்காட்டில் விவசாயம் இடம் கவலைக்கிடம். முத்தையங்காட்டு ஃபுல்லாக இதுதான் நிலைமை. ஃபுல்லாக தண்ணி இந்த ரோட்டில் இருந்து முழுக்க வயல் கியல் ஒன்றையும் காணவே இல்லை. எல்லாம் முழுக்க மவைப்பாயுது.
பாருங்க நிலைமையை. இங்கேயே ஒரு குளம் கட்டலாம் போல வயலில் வயலில் ஒரு குளம் கட்டி அங்கே உள்ள வயல்களுக்கு தண்ணி கொடுக்கலாம் போல. அப்படி இந்த வயலில் ஒன்றையும் காண இல்லை. எல்லாம் நெல்லுக்கள் எல்லாம் முடிஞ்சுது. என்ன நடக்க போதோ கடவுளுக்கு தான் தெரியும்.
இன்னும் வயலெல்லாம் நிமிரவே இல்லை. இங்கே இஞ்சால இதுதான் கூட பாஞ்ச இடம். இந்த இதெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்கிறது, இது நிமிரவே நிமிராது. அதெல்லாம் நெல் ஃபுல்லாக எல்லாம் இதாக அடிச்சிட்டு எல்லாம் எல்லாம் வந்து எல்லாம் அடிச்சிட்டு என்ன செய்ய போகிறதோ தெரியலை. பார்ப்போம். இந்த வருஷம் நட்டம்தான். இருந்தால் இங்கே இங்கே எல்லாம் ஒரு நிலைமையும் இல்லை. இங்கே எல்லாம் நாங்கள் அதெல்லாம் பாஞ்சு முழுக்க எல்லாம் தண்ணி பாஞ்செல்லாம் இந்த எல்லாம் பாஞ்சு முழுக்க செத்து போய் தான் கிடக்குங்க. இந்த வேலையெல்லாம் இன்னும் மஞ்சள் அடிக்குது, நோய் வந்துட்டு கிடக்கு. இதில் பார்க்கணும், எல்லாம் முறிஞ்சு போச்சு. இந்த பக்கம் எல்லாம் முறிஞ்சு விழுந்து இதுதான் தண்ணி கூட பாஞ்ச ஏரியா. தான் இது ஒரு அரைப்பனையாலாக தண்ணி பாஞ்சது. எல்லாம் தண்ணியில் மிதந்த வயல். ஒரு ஒரு பாடாக தான் நிற்கிது எல்லாம். பார்ப்போம். இந்த பாருங்க, எல்லாம் பாஞ்ச இடம். இந்த வேலை இந்த வேலையெல்லாம் இந்த இன்னும் வடிவாக நிமிடம் இல்லை, சரிஞ்சு தான் இருக்குது. அதெல்லாம் தண்ணி மூடி பாஞ்ச அந்த தண்ணி மூடி பாஞ்ச இடங்கள் வயல். இந்த எல்லாம் தண்ணி மூடி பாஞ்ச இடங்கள் வயல் உள்ள. இந்த பக்கம் கொஞ்சம் பிரச்சனை தான். எல்லாம் இந்த நெல்லெல்லாம் முடிஞ்சு எல்லாம் எல்லாம் அழிவு தான் வயல். இந்த பக்கம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது. இந்த சைட்டெல்லாம் மூடி பாஞ்ச இடங்கள் கொஞ்சம் பிரச்சனை தான். எல்லாம் இந்த எல்லாம் நிமிரே இல்லை. இந்த அஞ்சால எல்லாம் நிமிராக தான் கிடக்குது வயல். அங்கால இதுகளெல்லாம் கொண்டு வந்து ஒதுக்கி விட்டுருக்கு. இந்த அஞ்சால இப்பயும் தண்ணி பாஞ்சோண்டு தான் இருக்குஞ்சால. இந்த எல்லாம் எல்லாம் தண்ணி. இப்போ நான் போகிற இடமெல்லாம் என்ன தாக்குறால அரைப்பனையால தண்ணி வாஞ்சிருக்கேன். அரைப்பனை தண்ணி வாஞ்சி எல்லாம் தண்ணி நிற்கிது.
ஓரளவுக்கு வந்து வயல் ஓரளவுக்கு நட்டம் பண்ணாலும் ஓரளவுக்கு பரவாயில்லை. பசலையை மருந்தை போட்டு எடுத்து வச்சுக்கிறோம். மாமரம் உண்டு, எங்களை காணிக்க உள்ள மாமரம் உண்டு. நெல் ஏதோ ஓரளவுக்கு ஏதோ ஓரளவுக்கு எங்களை முயற்சியால் காப்பாற்றிக்கிறோம். ஓகே நண்பர்களே, அடுத்த இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி. விரும்பி இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு இது கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.